يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي.
நாரே தக்பீர். ஈரோடு மாவட்ட அரசு காசி ஹசரத் அவர்களின் செயலாளர் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். தாவூதி அரபிக் கல்லூரியுடைய நாசிர் ஹசரத் அவர்களுக்கு பள்ளியின் பொருளாளர் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். மூன்றாம் பரிசு முழு ஆண்டு பரீட்சை நடந்து ஃபஸ்ட்டு செகண்டு வாங்கின மாணவர்கள் இவங்க. ஆஃபியா, தகப்பனார் பெயர் ஃபைரோஸ் கான். வருகையில் முதல் பரிசு இந்த பெண் தொடர்ந்து அதிகமான நாட்கள் வந்ததுக்காகண்டி ரிஃபா ஷிஃபானா சையது முஸ்தபா. வருகை மட்டும்தான். ஆமாம், வல்லை ஆளு. சரி, அடுத்து உமர் ஃபாரூக். என்னது வருகை? அது கொடுங்க, கொடுத்துருங்க. அடுத்து முதல் வகுப்பு உமர் ஃபாரூக் ஹசனி ஹசரத்துடைய அசர் கிளாஸில் இந்த பரிசினை செயலாளர் அவர்கள் வழங்குவாங்க. அர்ஷதா, தகப்பனார் பெயர் அப்துல் காதர் ஜெயிலானி. சொல்லிட்டேன் செயலாளர். இரண்டாம் பரிசு ஆயிஷா ஃபாத்திமா. இரண்டாம் பரிசு 2 பேர் வந்திருக்காங்க. யு ஆஃபியா. ஆயிஷா ஃபாத்திமா யாருமா? ஆஃபியா வாமா. மூன்றாம் பரிசு ருமைஷா ரியாசுத்தீன் அவர்கள் மகள். வருகையில் முகம்மது யூசுப் ஷேக் மைதீன். ஆஷிக்கு இவங்க யார்? தேர்டு பிரைஸ், தேர்டு ஆஜியார் கொடுங்க. முகமது யூசுப். இல்லை இல்லை, கொடுங்க கொடுங்க. அடுத்து ஆத்திகா, தகப்பனார் பெயர் சையது முஸ்தபா. அடுத்த பரிசினை ஹசன் ஆஜியார் அவங்க வழங்குவாங்க.
மகரிப் டு இசா கிளாஸு முதல் பரிசு கே ஆஃபியா. கொடுங்க கொடுங்க அசர் கொடுங்க மோலா ஃபஸ்ட்டு ப்ரைஸ். ரெண்டாம் பரிசு அஷ்ஃபியா பரக்கத்துல்லா. மூன்றாம் பரிசு முகமது நதீம். வாமா. வருகையில் முதல் பரிசு முகமது ஐமன். தொழுகையில் முதல் பரிசு முகமது ஷாஃபி. அடுத்து இரண்டாம் வகுப்பு இந்த பரிசினை துணைத் தலைவர் சாதிக் ஹாஜர் அவங்க வழங்குவாங்க. முகமது அக்கீஃப். ஹனியா ஃபாத்திமா. சொல்லுங்க. ஹனியா. வருகையில் முதல் பரிசு அஸ்ரீனா.
ஹனி எத்தனாவது பரிசு?
ஏ இங்கிட்டு வாமா.
தேர்டு பரிசு தானா?
வருகையில் நில்லு நில்லு, வருகை கொடுங்க மோலாம். வருகை 1. தொழுகையில் இல்மு நிஷா.
இல்லை, இதே தொழுக ரெண்டு பேர் தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எடுத்து நான் வாசிக்கிறேன்.
இல்லை இல்லை வரான் இனிமே.
அடுத்து நான் சொல்லுவேன். எது?
இது இரண்டாம் வகுப்பு. இப்போ வந்து இவர் அவரை கூப்பிடுங்க, சகீருல்லா அவங்க அண்ணன்.
இரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு சகீருல்லா ஹஜீர் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் பரிசு வழங்குவார்கள். இரண்டாம் வகுப்பில் முதலாவது பரிசு முஹம்மது அஜ்மல். இரண்டாம் பரிசு முஹம்மது ஆக்கில், தகப்பனார் பெயர் சுலைமான். இரண்டாம் பரிசு மஹ்மூதா ஃபர்ஹானா. இரண்டாம் பரிசு அவனாமா, அவனுக்கு அது கொடுங்க, இது இல்லை மாற்றி இருக்குங்கிறாங்க. மூன்றாம் பரிசு முஹம்மது மஹமூதா ஃபர்ஹானா, தகப்பனார் பெயர் முஹம்மது ஃபாரூக். வருகை எஸ் முஹம்மது நிஹால், தகப்பனார் பெயர் சையத் ஷேக் அலாவுதீன். தொழுகை எஸ் ரீஹானா, தகப்பனார் பெயர் சாதிக் பாஷா.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இவரை கூப்பிடுங்க, நாசர் பாய்.
எழுதியிருக்கேன் மேலே. நாசர் பாய், நாசர் பாய்.
துணைத் தலைவர்.
அதான் கொடுத்துட்டார்ல நாசர் பாய்.
அடுத்ததாக நமது நாசர் அலி ஹஜார் அவர்கள் பரிசு வழங்குவார்கள். ஃபோர்த் இயர் முதல் பரிசு முஹம்மது அக்ஷீத்.
ஃபோர்த் இயர் வரட்டும் வரட்டும். அக்ஷித் தானே?
இரண்டாம் பரிசு ஆயிஷா கௌசர். மூன்றாம் பரிசு ஆதில் கான். வருகை ஃபஹீமா. ஃபஹீமா வருகை. தொழுகை ஃபாஹில் கான்.
பத்ருஜமான் கூப்பிடுங்க. பத்ருஜமான்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக பத்ருசமான் ஹஜர் அவர்கள் பரிசு வழங்குவார்கள். மூன்றாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற முதல் மாணவர் யு ஹாஜித் ஷரீஃப். தகப்பனார் பெயர் ஏ உமர் ஷரீஃப். இரண்டாம் பரிசு ஹன்ஷிஃபா ஃபாத்திமா. தகப்பனார் பெயர் முஹம்மது ஷரீஃப். மூன்றாம் பரிசு அர்ஷியா மரியம். தகப்பனார் பெயர் சாதிக் அலி. வருகை ஏ அஸ்மா. தகப்பனார் பெயர் ஹஜ் அப்துல் ரஹ்மான். தொழுகை பர்வேஷ் அகமது. தகப்பனார் பெயர் ரிஸ்வான். இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக அடுத்த பரிசு வழங்குபவர் முஹம்மது ஜலாலுதீன். ஃபோர்த் இயர் மாணவர்கள் முதல் பரிசு எஸ் முஹம்மது அக்ஷத். தகப்பனார் பெயர் மர்ஹூம் சாதிக் பாஷா. இரண்டாம் பரிசு யு முஹம்மது இலியாஸ். தகப்பனார் பெயர் உமர் ஃபாரூக். மூன்றாம் பரிசு என் முஹம்மது இஃப்ஜான். தகப்பனார் பெயர் நிசார் அகமது. வருகை எஸ் முஹம்மது அனஸ். தகப்பனார் பெயர் சையத் முஹம்மது. தொழுகை எஸ் ஆயிஷா அஃஷின். தகப்பனார் பெயர் ஹெச் ஷாஹுல் ஹமீத். இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக நமது பொருளாளர் சையத் பை அவர்கள் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்காண்டி பரிசை வழங்குவார். முதல் பரிசு என் முஹம்மது அஜ்மல். தகப்பனார் பெயர் பி நிசாம். இரண்டாம் பரிசு எம் முஹம்மது மஹதி. தகப்பனார் பெயர் ஹெச் மொஹியத்தீன் அப்துல் காதிர்.
அப்படி இறங்கிக்கோ. மூன்றாம் பரிசு ஜெட் முஹம்மது அஜ்மல், தகப்பனார் பெயர் பி ஜாகிர் ஹுசைன். அடுத்து
கொடுத்துட்டாங்க, நீங்கள் கொடுத்துறீங்களா? இல்லை இல்லை. அடுத்த பரிசினை உமர் முக்தார் ஹசரத் அவங்க வழங்குவாங்க. ஆமாம், A Tahmida Abdul Hakeem first prize. Second prize Ashika Safreen. Third prize Zulfa Fahima. வருகை சில்மியா. தொழுகை முகமது அப்சல். ஆறுதல் பரிசு என்ன செய்கிறது? துவா ஓதிட்டு அப்புறம் கொடுத்துறதா? அப்புறம் கொடுத்துக்கலாம், அவ்வளோ. இந்த ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து அல்லாஹ்வோட கிருபையில் ஒரு 4 பேர் இது ஒவ்வொரு கிளாஸ்லையும் அவங்க பெஸ்ட்டு பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பரிசு கொடுக்குறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை ரொம்ப தூரத்துலேருந்து கொண்டு வந்து விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளை என்ன படிக்குது, ஏது படிக்குது, எப்படி ஓதுது, அதில் முன்பின் என்ன இருக்குது, நாங்கள் எப்படி சரி செய்யணும்னு ஒரு அக்கறை எடுக்கிறாங்க. அதற்காக வேண்டி தான் இந்த பரிசு. இந்த பரிசினை ஈரோடு மாவட்டத்தின் மக்தப் சென்டர் இலியாஸ் முவாவின் அவர்கள், இலியாஸ் ஹசரத் அவங்க வழங்குவாங்க. ஃபாத்திமா பெவினுடைய தகப்பனார், ஃபாத்திமா பெவின் இருந்தாலும் மேலே வந்துடுங்க. இல்லை ரம்ஜான் இருக்காரா, அவங்க அண்ணன் கூட வந்து வாங்குங்களேன், உங்கள் அண்ணன் வாங்கட்டும். அடுத்து என்னோட கிளாஸில் அன்சருடைய தகப்பனார் இருக்கீங்களா? வாங்க வாங்க. ரம்ஜான் சீக்கிரம் வாப்பா. இந்த வர்றாங்க கிட்டத்தட்ட இவங்க வந்து எஸ்பிபி காலனியிலேருந்து நம்ம மதரசா கொண்டு வந்து விடுறாங்க. எஸ்பிபி காலனி எங்கே இருக்குன்னா அடுத்த மாவட்டம், அங்கேருந்து நம்ம மதரசாவுக்கு தேடி கொண்டு வந்து விடுறாங்க. உண்மையிலே சந்தோஷமான விஷயந்தான். அடுத்து நத்தர்ஷா மௌலானா கிளாஸில் அனசுடைய தகப்பனார் ஆட்டோ வச்சுருக்காங்க. 2 பிள்ளைகளையும் வெகு தூரத்திலிருந்து கொண்டு வந்து சரியாக விட்டுட்டு போகிறாங்க. அதற்காக வேண்டிய இந்த பரிசு. ஃபாரூக் ஹசரத்துடைய கிளாஸில் சியானா சஜானாவுடைய தகப்பனார் இருக்கீங்களா? இன்ஷால்லா ஆறுதல் பரிசு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். துவா முடிஞ்சதுக்கப்புறம் இன்ஷால்லா ஆறுதல் பரிசு கொடுப்பாங்க. இந்த ஹிப்ஸு மாணவர்கள் ஃபஸ்ட்டு செகண்டை வாங்கின பரிசு மட்டும் இருக்குது. அதை இன்ஷால்லா காஜா ஜரத்தை கொடுத்துருவாங்க இன்ஷா அல்லா.
முகமது ஹாரிஸ் எங்கே இருக்கீங்க? முகமது ஹாரிஸ், நூருல் அமீன், தில்சான். அது அப்புறம் பெண்கள் மதரசாக்கு உண்டான கிஃப்ட் இன்ஷால்லா பின்னாடி கொடுத்துருவோம். அதை உஸ்தாத் பிகள்கிட்டே வாங்கிக்கோங்க இன்ஷால்லா. இறுதி நிகழ்வாக நன்றி உரை என் முகமது ஜலாலுதீன் அவர்கள், துணை செயலாளர், தாருல் உலூம் சித்திகியா மதரசா அண்ட் மஸ்ஜித்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தாருல் உலூம் சித்திகியா மதரசா மக்தப் நடத்தும் முப்பெரும் விழா, இரண்டாம் ஆண்டு ஹிப்லு பட்டமளிப்பு விழா, இரண்டாம் ஆண்டு முஅல்லமா பட்டமளிப்பு விழா, 17வது ஆண்டு மக்தப் மதரசா ஆண்டு விழா மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எங்களது பள்ளியின் தலைவர் அல்ஹாஜ் KA Shameem அவர்களுக்கும், மேலும் செயலாளர் அல்ஹாஜ் என் ஹைதர் அலி ஹாஜியார் அவர்களுக்கும், மேலும் இதற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் எங்களது ஈரோடு டவுன் ஹாஜி அல்ஹாஜ் முகமது கிஃபாயத்துல்லா தாவூதி ஹஸ்ரத் பாக்கவி ஜமாலி, தலைவர் தமிழ்நாடு அரசு காஜி கூட்டமைப்பு ஈரோடு மாவட்ட அரசு ஹாஜி அவர்களுக்கும், மேலும் எங்களுடைய இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மதுரையிலிருந்து வருகை தந்த மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஸ் முகமது ஷக்கீல் தாவூதி ஹஜரத் அவர்கள், முதல்வர் ஜாமியா இஹ்சானுல் உம்யான் பார்வையற்றோர் மதரசா மதுரை. மேலும் இஃப்லு மாணவர்கள் பட்டமளிப்பு விழாவிற்கு பட்டம் வழங்குவதற்காக சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் எங்களது ஹசரத் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஸ் முகமது யூசுப் தாவூதி ஃபாசில் ரஷாதி, முதல்வர் தாவூதியா அரபிக் கல்லூரி அவர்களுக்கும், மேலும் இந்த விழாவை மிகவும் சிறப்பாக உறுதுணையாக இருந்து நமக்கு நடத்தி கொண்டிருக்கும் நமது மதரசா உலமாக்கல் மற்றும் முஆவின்கள், மேலும் இந்த நிகழ்ச்சிகளுக்காக முழுமையாக தன்னுடைய உடலாலும் பொருளாலும் யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களுக்கும் எங்களுடைய ஜமாத்தார்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. மேலும் இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த மைக் செட் அமைத்து கொடுத்திருக்கும் பாபு பந்தர் ஸ்டோர் அவர்களுக்கும் எங்கள் நிர்வாக கமிட்டி சார்பாக மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்கல்லா ஹைரன் ஜஸா என்ற முறையில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இந்த ஹிப்ஸு மதரசா பட்டம் வாங்கின 2 பேர்த்துக்கு தலைவர் அவர்களே இந்த கிஃப்டை கொடுத்துருவாங்க இன்ஷா அல்லாஹ். இதில் நிறைய பொருள் அல்லாஹ்வுடைய கிருபையில் இருக்குது. நிறையா பேர் கொடுத்தாங்க இன்ஷா அல்லாஹ். அவங்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். துவா நாசிர் ஹசரத் அவங்க யூசுப் ஹசரத் ஓதுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا فإنك خير الغافرين. اللهم ارحمنا فإنك خير الراحمين. اللهم ارزقنا فإنك خير الرازقين. اللهم انصرنا فإنك خير الناصرين. اللهم احفظنا فإنك خير الحافظين. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك يا الله. اللهم وفقنا لما تحبه وترضى، واجعل آخرتنا خيرا من الأولى. اللهم إنا نسألك خير الدنيا وخير الآخرة، واصرف عنا شر الدنيا وشر الآخرة. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وعملا متقبلا برحمتك يا أرحم الراحمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة، وتوفنا مسلمين وألحقنا بالصالحين. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.